பிரியாணி சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சுரக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய், 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பிரியாணி இலை 1, ஸ்டார் அனீஸ் 1, பட்டை 2, லவங்கம் 4, கல்பாசி ஒரு துண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 1, மல்லி இலை, அரைச்ச பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கிக்கிட்டு சொரக்காய் வந்து ஒரு சொரக்காயில் பாதி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி 2 நிமிஷம் மூடி வச்சு வதக்கிக்கலாம். அரிசி 1.5 டம்ளர் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அதோட தண்ணி 4 டம்ளர் சேர்த்து ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு, கரம் மசாலா, எலுமிச்சம்பழம் அரை பழம் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்தால் சுரக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.